வணக்கம் friends, welcome to my channel. இன்று 8.2.2025 சனிக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று வீடு தேடி அதிர்ஷ்டம் வரும் நாளாக இருக்கும். பல நாளாக பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருந்தன. அவை யாவும் முற்றிலும் நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து சில சேமிப்பு திட்டங்களும் தொடங்கும் நாளாக இருக்கும். இது மிகப்பெரிய உயர்வளிக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் சுறுசுறுப்புடனே காணப்படுவீர்கள். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் அதை எப்படி முடித்து விடலாம் என்று தன்னம்பிக்கையுடன் இருக்கும்போதே மதியத்திற்கு பிறகு தேவையில்லாத இடையூறுகளும் தடைகளும் வருவதால் சற்று கலங்கிதான் போகும் சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும் மனதைரியத்துடன் இருந்து முடிக்க வேண்டிய பணிகளை நல்லபடியாக முடித்தால் இன்று பலன் கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் ஏற்றமளிப்பதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. சில பல போராட்டங்கள் நடத்தியும் சில எதிர்ப்புகளை தாண்டியுமே உங்கள் பணிகளை முடிக்க நேரிடும். இன்று மதியத்திற்கு பிறகு தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். நீங்கள் புது முயற்சி எதுவும் செய்வதாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு செய்வது ஏற்றமளிப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் புத்திசாலித்தனத்தை பார்த்து வியக்காதவர்களே இருக்க முடியாது. ஒரு முக்கியமான செயலை கையில் எடுத்து அதில் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பலராலும் கைவிடப்பட்ட காரியத்தை உங்கள் கையில் எடுத்து செய்து வெற்றி பெறுவதால் பலரும் பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இன்று முதல் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் மனதைரியமும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக தொழிலில் இருந்த தேக்க நிலையும் விலகுவதோடு இன்று மிகப்பெரிய லாபத்தையும் சந்திக்கும் நாளாக இருக்கும். இன்று குடும்பத்தாரும் உங்களை மதித்து நடப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். அதிக உழைப்பு போட்டாலும் அதற்கேற்ற லாபம் இல்லையே என்று வருத்தமும் ஏற்படவே செய்யும். இருப்பினும் உங்கள் உழைப்பையும் முயற்சியும் கைவிடாமல் இருந்தீர்கள் என்றால் இன்று பலம் கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் அனைத்தும் சாதகமாக முடியக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த ஒரு பிரச்சனைக்கு இன்று நல்ல முடிவு ஏற்படுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். நீங்கள் துணிந்து எடுக்கும் புது முயற்சிகளுக்கு இன்று நல்ல லாபமும் அதற்கேற்ற வரவேற்பும் கிடைக்கும் நாள். இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு அனைத்து காரியங்களையும் செயல்படுத்துவதால் தடைகளும் இல்லாமல் மாபெரும் வெற்றி அடைவீர்கள். மேலும் குடும்பத்தாருடன் சேர்ந்து சிறுதூர பயணம் செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இதுவரை உங்களை வெறுத்தவர்களே உங்களுடன் நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது மிகப்பெரிய லாபம் அடையும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே இருந்த தேவையில்லாத பிரச்சனைகளும் குழப்பங்களும் இன்று முற்றிலும் நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இதுவரை குழந்தைகள் வழியில் முன்னேற்றம் இல்லாமல் தடைகள் இருந்தது. அவை நீங்குவதோடு குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தையும் தாராளமான பொருளாதார வரவையும் பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எங்கு சென்றாலும் வரவேற்பும் மதிப்பும் ஏற்படும் நாள். இதற்கு உங்கள் செயல்பாடுகளே காரணமாக இருக்கும். அனைவரிடமும் விட்டு கொடுத்து நிதானமாக பழகுவதாலும் அடுத்தவர்களின் கருத்தை கேட்டு அதன்படி நடப்பதாலும் இன்று மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக தொழிலில் புது திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தீர்கள். அதன்படி உங்கள் முயற்சிக்கு இன்று நல்ல பலன் கிடைப்பதோடு குடும்பத்திலும் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகளுக்கும் நல்ல வரவேற்பும் ஏற்றமும் ஏற்படுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.